சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நான் எதிர்பார்த்தது நடக்கவே இல்லை. நான் எதையுமே எதிர்பார்க்க கூடாது. நான் எதிர்பார்த்தால் எல்லாமே தவறாகத்தான் நடக்கிறது. நான் எதையுமே நினைத்தால் நடக்கவே இல்லை என்று நீ சொல்கின்றாய். எப்பொழுதுமே அதை மட்டும்தான் யோசித்து கொண்டும் இருக்கின்றாய். எப்பொழுதுமே இதை போல் யோசிக்க வேண்டாம். எது எனக்கு நல்லதோ அதை யோசி, எது வேண்டுமோ அதை மட்டும் யோசி. எனக்கு இது கிடைக்கவில்லை, நான் எதை பார்க்கின்றேனோ அது நடக்கவில்லை, அதனால் நான் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது, எதையுமே ஆசைப்படக்கூடாது. இப்படியெல்லாம் நினைத்து உன்னுடைய வாழ்க்கையை நீயே வெறுத்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கை நீதான் அழகு பார்க்க வேண்டும். ஒவ்வொருவனும் அவனுடைய வாழ்க்கையை தான் ரசிக்க வேண்டும், தவிர மற்றவனுடைய வாழ்க்கையையும் பார்க்கக்கூடாது. அதே சமயம் தன்னுடைய வாழ்க்கையையும் வெறுத்து விடக்கூடாது. நீ எதை நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாயோ அது நிச்சயமாக கிடைக்கும். அது எக்காலமும் உன்னை விட்டு போகவே போகாது. உன்னுடைய ஆசைகளும் கோரிக்கைகளும் சீக்கிரமாகவே நல்ல முறையில் நிறைவேற்றி தரப்படும். அதற்காக நான் அனைத்து வேலைகளையும் சரியாக செய்து கொண்டிருக்கின்றேன். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்த விஷயம் மனது சீக்கிரமாகவே உன் கையில் வந்து சேர உள்ளது. நீயும் உன் குடும்பமும் சிரித்து சந்தோஷமாக பேரும் புகழும் வாழப்போகிறீர்கள். அதனால் எதையுமே நினைத்து கவலைப்பட வேண்டாம். நான் உனக்கு கொடுக்க இருப்பது நீ எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலாகவே இருக்கும். என்னிடம் வந்தாயோ, நீ என்னிடம் எப்பொழுது வந்தாயோ அது வெகு விரைவில் உன்னை வந்து சேரும். நான் அருள் புரிவேன். என்னிடம் எதை கேட்கவும் நீ தயங்காதே. உனக்கு என்ன வேண்டுமோ நடக்காது, நான் செய்து தரவே மாட்டேன் என்று சந்தேகத்துடன் நினைக்காதே. நாம் கேட்காதே, நம்பிக்கையுடன் கேள். உன்னுடைய கேட்ட நிமிடத்தில் நான் கொடுக்க விட்டாலும் உன் உன் வாழ்க்கையில் நீ கேட்டதை நான் சேர்த்து வைத்து விடுவேன். நம்பிக்கை இருந்தால் போதும், அனைத்தையுமே நம் வாழ்க்கையில் அடைந்து விடலாம். நீ சிரித்த சந்தோஷமாக இருக்கத்தான் ஒவ்வொரு விஷயங்களையும் நான் செய்து கொண்டே இருக்கின்றேன். அதனால் நான் எதையும் செய்ய மாட்டேன் என்று நீயாக முடிவெடுத்து தூரமாக தள்ளி போகாதே. என்னிடம் வா, உனக்கானது நிச்சயமாக கிடைக்கும். யார் என்ன சொன்னாலும் உனக்கானது உன்னிடம் வந்து சேரும். இந்த சாயப்பா நான் இருக்கின்றேன். அனைத்தையும் நான் சேர்ப்பேன். நீ எதிர்பார்த்தது உனக்கு கிடைத்து நல்ல விஷயங்கள் நடக்கும். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.